லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாமுஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாள் பதிவேற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனத்தியாயன காலம், இருபத்தாறுடைய அனத்தியாயன காலம் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதியோடு முடிவுற்றது. அதாவது நேத்தோடு முடிஞ்சுது. இன்றிலிருந்து வருகிற கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வரையிலான காலத்திலே நாலாயிரம் திவ்ய பிரபந்த பதிவேற்றம் தொடர்ந்து செய்வதற்கு அடியேனுக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும். நாம் ஏற்கனவே பெரிய திருமடலை பார்த்து வந்தோம். இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு வரிகள் கொண்ட அந்த பெரிய திருமடலை நம்முடைய பள்ளத்தூர் பழனியப்பாவுடைய வழியிலே அவர் பிரித்தது போல வரிகளை வைத்து இதுவரைக்கும் இருநூற்றி இருபத்தைந்து வரிகளை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இருநூற்றி இருபத்தி ஆறு வரிகளிலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வரி வரை உள்ள பாசுர வரிகளை விளக்கம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் தனியன் என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வன் நான் வாண்டு வண்டு அரை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி பூசி வண்டிரைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னே அண்ணல் திருநறையூர் நின்றபிரான் தேர்போகும் வீதி பொறுமறையாய் செல்வம் பொலிந்து என்பது. பொதுவாக மரபு என்னவென்றால், ஆணானவன் தான் கைப்பிடிக்க வேண்டிய காதலிக்காக பனை மரத்திலேயே குதிரை போல செய்து கொண்டு மடல் ஊறுவான் என்று சொல்லுவது வழக்கம். அது தமிழிலே கிடையாது என்றாலும் பரகால நாயகியாகிய இந்த ஆழ்வார் தான் தான் தலைவராகி தலைவி தலைவியாக இருந்தபோதும் பெருமாளை அடைவதற்காக மடல் ஏறுவதான பாசுரங்கள். ஆனால் இவள் மடல் ஏறவில்லை, ஏறப்போகிறேன் ஏறப்போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே வருகிற பாசுரங்கள் தான் இவை. முதலிலே சிறிய ம மடலை பார்த்தோம். இப்போது பெரிய திருமடலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இருநூத்தி இருபத்தி ஆறு ஒம்போதிலிருந்து இருநூத்தி முப்பதாவது பாசுரம் வரி இருநூத்தி இருபத்தி ஆறாவது வரிகள் தொடங்கி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வரி வரையிலான வரிகளை இப்போது பார்க்கலாம். மின்னிடையான் நாயகன் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணிகொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியன் செம்பவள குன்றினை மன்னிய தன் சேறை வள்ளலை மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணிநீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை கன்னிமதில் சூழ் கண்ணமங்கை கற்பகத்தை மின்னை இருசுடரை வெள்ளரையன் கல்லறை மேல் பொன்னை மரகதத்தை புட்குழி எம்போர் ஏற்றை மன்னும் அரங்கத்து என் மாம் மகாமணி மா மாமணியை வல்லவாழ் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொல்நீர் கடல் கிடந்த தோளா மணிசுடரை என் மனத்து மாலை இடவடந்த ஈசனை மன்னும் கடல் மல்லை மாயவனை வானவர்தம் சென்னி மணிசு மணிச்சுடரை தன்கால் திரள்வலியை தன்னை பிறரறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன்னிவுலகு உலகுண்ட மூர்த்தியை கோவலூர் மன்னும் இடைக்கழிய மாயவனை பேயலற பின்னும் முலை உண்ட பிள்ளையை அள்ளல்வாய் அன்னம் நிறைசேர் அழுந்தூர் எழும் சுடரை தென்தில்லை சித்திரக்கூடத்தின் செல்வனை மின்னி மழை தவழும் வேங்கடத்தின் வித்தகனை மன்னனை மாலிரும் சோலை மணாளனை கொல்நவிலும் ஆழிப்படையானை கோட்டியூர் அன்ன உருவின் அரியை திருமெய்யத் தின்னமுத வெள்ளத்தை இந்தளூர் அந்தணனை மன்னும் மதில் கச்சை வேளுக்கை ஆளரியை மன்னிய பாடகத்தெம் மைந்தனை வெஃகாவில் உன்னிய போகத்து உறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்ட புயகரத் தெம்மானேற்றை என்னை மனம் கவர்ந்த ஈசனை வானவர்தம் முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டு அளக்கும் மையனை தென்னலை இன்றினை நாளையை நீர்மலையை மேல்மன்னும் மறைநான்கும் ஆளானை புல்லாணி தென்னை தமிழை வடமொழியை நாங்கூரில் மன்னும் மாட மணிமாடக் கோயில் மணாளனை நல்நீர் தலை சங்க நாள் மதியை நான் வணங்கும் கண்ணனை கண்ணபுரத்தானை தென்னறையூரின் மண்ணு மணிமட மடிமாடக் கோயில் மணாளனை கல்நவில் தோள் காளையை கண்டு ஆங்கு கை தொழுது என் நிலைமையை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன் அருளும் ஆகமும் தாரானேல். வரிசையாக திவ்ய தேசங்களை சொல்லி வருகிறார். செந்தாமரை மலர் மேல் உறைபவளும் மின்னல் போன்ற நுட்பமான இடையுடையவளான திருமகள் கேள்வனான திருவிண்ணகரம் என்ற திருநகரத்திலே எழுந்திருப்பவனே, அழகிய பொன்மலை போன்றவனே, காவிரி நீர் கொண்டு வந்து தள்ளும் ரத்தினங்களால் செல்வம் கொழுக்கும் திருக்குடந்தை நகரை சார்ந்தவனே, கும்பகோண திருத்தலத்தில் போர் செய்யும் இயல்புடைய காளையை போன்றவனே, பாண்டிய நாட்டினுள் திருக்குறுங்குடி எனும் திவ்ய தேசத்தில் எழுந்தருளியுள்ள சிவந்த பவளக்குன்று போன்றவனே, நெருங்கி இருக்கும் குளிர்ச்சி பொருந்திய தின்சேரை திருத்தன்சேரை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் வள்ளல் பெருமானை, சிறந்த செந்தாமரை மலரின் மேல் அன்னப்பறவைகள் துயிலும் அழகிய வயல்கள் நிறைந்த திருவாலினை திருவாலி என்கிற திருநகரை சார்ந்தவனே என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளுக்கும் இனிய அமிர்தம் போன்றவனே, திருவள்ளூர் என்னும் திருவெவ்வுள் திருத்தலத்தில் எழுந்திருக்கும் பெரிய மலை போன்றவனே, ஒருவராலும் அசைக்க முடியாத மதல்களால் சூழப்பட்ட திருக்கண்ணமங்கை என்னும் திருத்தலத்திலே எழுந்திருக்கும் எழுந்தருளிருக்கும் கற்பக விருட்சமே, மின்னல் போலும் ஒளிவிட்டு பிரகாசிக்கும் சூரிய சந்திரன் போன்று உலக மக்களுக்கு நன்மை விளைவிப்பவனான சுதர்சனம் சக்கராயுதத்தையும் பாஞ்சஜன்யம் என்கிற திருச்சங்கையும் இரு கைகளிலும் ஏந்தி இருக்கக்கூடிய திருவெள்ளரை பெருமாளே, பாறைகளான குகை கோயில் எழுந்திருக்கும் பொன் போன்றவனே, பச்சை மரகதத்தை திருப்புட்குழி என்னும் திருத்தலத்தில் எழுந்திருக்கும் போர் செய்யும் சிங்கம் போன்றவனே, எப்போதும் நிலை நிற்கின்ற திருவரங்கம் என்றும் திருத்தலத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய சிறந்த மாணிக்க ரத்தினம் போன்றவனே, திருவல்லவாழ் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் நப்பின்னையின் மணாளனே, திருப்பேர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் பிறப்பென்பதே இல்லாத பேரருளாளனை, மிக பழமையான நீரால் சூழப்பட்ட திருப்பாற்கடலிலே கிடந்த கோலத்திலே எழுந்தருளிருக்கும் துளைக்கப்படாத அழகிய ரத்தனத்தை என் மனத்தில் நீங்காது எழுந்தருளிருக்கும் திருமாலே திருவிடந்தை பெருமானே என்னும் திருத்தலத்தில் எழுந்திருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் தலைவனான நிலைத்த திருக்கடல் மல்லை என்னும் மகாபலிபுரத்தில் எழுந்திருக்கும் மாய செயல்களில் வல்லவனை, விண்ணுலகத்து தேவர்களை தம் தலையில் வைத்து கொண்டாடுகின்ற அழகிய பேரொளி பிழம்பை திருத்தண்கால் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் மிக வலிமையுடையவனான பேராற்றல் படைத்தவனே, தன்னை உள்ளபடியே உணர்ந்து கொள்ள முடியாத தத்துவம் போன்ற மாயவனை, குளிர்ச்சி பொருந்திய முத்து போன்றவனை, அன்னமாகவும் மீனாகவும் சிங்கமாகவும் அவதரித்த அரிதற்கரிய வேத முதற் பொருளான முன்பொரு பிரளய காலத்தில் இவ்வுலக உயிரினங்கள் அனைத்தையும் தன் வயிற்றுக்குள் ஒடுக்கி காப்பாற்றிய திருக்கோவிலூர் என்னும் திருத்தலத்தில் இருப்பவனே, இடைக்கழியில் முதலாழ்வார்கள் மூவருக்கும் நெருக்கடியை உண்டு பண்ணியவனை, முன்பு யசோதை வடிவில் வந்து தன் முளைப்பால் அருந்து வற்புறுத்திய பேச்சி பூதனையை அலறி துடித்து மடியும்படி செய்து குழந்தை போன்றவனே, சேறு நிறைந்திருக்கும் வயல்களிலே தனக்குரிய உணவை தேடி திரும் அன்னங்கள் நிறைந்த திருஅழுந்தூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்திருக்கும் சுடர்மிக்கவனை, தென்னாட்டில் இருக்கும் தில்லையாம் திருச்சித்திர கூடத்தில் திருச்சன்னதியில் எழுந்திருக்கும் என் அன்பிற்குரிய செல்வனை, மின்னலும் மழையும் இணைந்து தவழும் திருவேங்கடமலை என்னும் திருமலை திவிதாசத்தில் எழுந்திருக்கும் எல்லாம் அறிந்த எம்பெருமானே வேந்தனே, திருமாலிருஞ்சோலை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் மணவாள பிள்ளையை பகைவர்கள் கொல்லுவதையே இயல்பாக கொண்ட சுதர்சனம் என்னும் சக்கரதாயத்தை கை கொண்டிருப்பவனே, திருக்கோஷ்டியூர் என்னும் திருத்தலத்தில் அன்ன வடிவில் எழுந்திருக்கும் சிங்கத்தை, திருமெய்யம் என்னும் திருத்தலத்தில் எழுந்திருக்கும் இனிய தேவாமிர்த வெள்ளப்பெருக்கை, இந்தளூர் என்னும் திவ்யதலத்தில் எழுந்திருக்கும் வேத வல்லவனை, நிலைத்த மதில்களால் சூழப்பட்ட கச்சி என்கிற காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வேலிருக்கை என்னும் சன்னதியில் எழுந்திருக்கும் நரசிங்கத்தை, நெருங்கிய திருப்பாடகம் என்னும் சன்னதியில் எழுந்திருக்கும் என் புதல்வன் போன்ற திருவெக்காவில் என்னும் திவ்ய தேசத்தில் எழுந்திருக்கும் உலக மக்களின் நன்மையை எப்போதும் சிந்தித்து கொண்டு அரிதுயில் கொண்டிருக்கும் எம்பெருமானே, திருவூரகம் என்னும் சன்னதியில் எழுந்தருளிருப்பவனே, அட்டயபுய அட்டபுயகரம் என்னும் திருச்சன்னதியிலே காட்சி தரும் சிங்கம் போன்ற எம்பெருமானே, என் மனதில் புகுந்து இன்பத்தை தரும் சீசனை தேவர்களுக்கு எல்லாம் முதல்வனான தேவாதி தேவனே, திருமூழிக்களம் என்கிற திவ்ய தேசத்தில் எழுந்தருளிருக்கும் விளக்கு போல் ஒளி தருபவனே என்று முப்பது திவ்ய தேசங்கள். மொத்தத்தில் அவர் எத்தனை திவ்ய தேசங்களை சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் பார்த்து விடுவோம். திரு ஆதனூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் முக்காலங்களையும் நிர்ணயிக்கும் ஆற்றல் பெற்றவனே, நேற்று இன்று நாளை என்று இருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் திருநீர்மலை எனும் திருத்தலத்தில் எழுந்தருளிருப்பவனே, நான்கு வேதலங்களுக்கும் உள்ளுரை பொருளானவனே, திருப்புல்லானி என்கிற திவ்ய தேசத்திலே எழுந்தருளி தென்மொழியையும் வடமொழியையும் சிறப்பித்துக் கொண்டிருப்பவனான திருநாங்கூர் என்னும் மணிமாடக் கோயிலில் எழுந்தருளிருக்கும் மணவாள பிள்ளையே, நல்ல நீர்வளமுடைய திருத்தலை சங்கம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் நான்மதியும் என்னும் பெருமானை, நான் எப்போதும் போற்றி துடிக்கும் கண்ணனை, திருக்கண்ணபுரத்து மன்னனை என்னும் திருத்தலத்திலே எழுந்தருளிருப்பவனே, தென்னாட்டில் அழகிய திருநாங்கூர் என்னும் திவ்ய தேசத்தில் மணிமாட கோயிலில் எழுந்தருளிப்பவனை, திண்ணிய கல் போன்ற தோள்களை உடைய காளை போன்றவனை தரிசித்து அவனை கைகூப்பி தொழுத்து என்னுடைய இந்த பரிதாப நிலையை எடுத்து கூறினால் எம்பெருமான் உடன்படாமல் போய்விடுவானோ? அவன் தன் அருட்பார்வையையும் தன் மார்பையும் கொண்டு என்னை தழுவிவிட மாட்டானா? அப்படியே அவனை என்னை தழுவாது போனால்தான் நான் என்ன செய்வேன் தெரியுமா என்று பின்னால் பாடப்போகிறேன் என்று சொல்கிறார். முப்பத்தி ஏழு திவ்ய தேசத்தை பற்றி இங்கே வரிசையாக சொல்லி, அப்படிப்பட்ட முப்பத்தேழு திவச திவ்ய தேசத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து என்னை ஆட்கொள்ள மாட்டானா? ஆட்கொள்ள மாட்டா ஆட்கொள்ளவில்லை என்றால் அவனை பற்றி பின்னால் புறம் பேசுவேன் என்று மடல் ஊறுவதான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நாளை அடுத்த வரிகளை பார்க்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்தியார்த்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்தில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.